பீகார் சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை காலை 9 மணி நிலவரப்படி NDA கூட்டணி 150க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இது தொடர்பான மேலும் கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். டார்வின், பெரும்பாலான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் NDA கூட்டணியே அதிக பெரும்பான்மை பெறும் என தெரிவித்த நிலையில் அதையே பிரதிபலிக்கும் விதமாக தற்போது நிலவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் விவரங்கள் என்ன?
பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் என்பது தற்போது வெளியாகி வருகின்றன. குறிப்பாக வாக்கு எண்ணிக்கை என்பது 8 மணிக்கு தொடங்கி நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் தொடக்கம் முதலாகவே தேசிய ஜனநாயக கூட்டணியானது முன்னிலை வகித்து வருகிறது. அதுவும் பெரும்பான்மையான இடங்கள் அவர்கள் முன்னிலை வகித்து வருகிறார்கள். குறிப்பாக பீகார் சட்டப்பேரவைக்கு 122 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருந்தால் வெற்றி என்ற ஒரு இலக்கு, அதாவது அந்த மேஜிக் மார்க் என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மையை அடைய முடியும். அதை தாண்டி தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியானது 159 இடங்களில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் சார்ந்த மகா கட்பந்தன் ஆனது 80 இடங்களில் முன்னிலை வகித்து வருகிறது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளம் மிகச் சிறப்பாக அந்த அவர்களுடைய அந்த பகுதிகளில் தேர்தல் முன்னிலை வகித்து வருகிறார்கள். குறிப்பாக கடந்த 2020 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய இருந்த பகுதிகளில் எல்லாம் தற்போது முன்னிலை வைத்து வருவது குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஐக்கிய ஜனதா தளம் மட்டுமே தனித்து 75 தொகுதிகளில் அவர்கள் முன்னிலை வகித்து வருகிறார்கள். அதே வேளையில் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் 60 இடங்களிலும், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 15 இடங்களிலும், அந்த காங்கிரசினுடைய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய VIP கட்சி ஒரு இடத்திலும், பிற கட்சிகள் 3 இடங்களிலும் என்ற முன்னிலை வகித்து வருகிறார்கள். மொத்தம் 80 இடங்களில் மகாகட்பந்தனும் 159 இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தற்போதைய வரையில் முன்னிலை என்பது நடைபெற்று வருகிறது, முன்னிலை இருக்கிறது. ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய ஒரு பிரதான வேட்பாளராக தேஜ் பிரதாப் மௌவா என்ற தொகுதியில் அவர் பின்தங்கி இருக்கும் அந்த ஒரு நிலவரம் என்பது தற்போது காண முடிகிறது. குறிப்பாக இவர் தேஜஸ்வி யாதவுடைய சகோதரர் ஆவார். அதே போன்று பாஜகவுடைய ஒரு மூத்த தலைவரும் இந்த லங்காஸ்ரீ அந்த தொகுதியில் அவர் லக்கிசராய் தொகுதியில் அவர் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலவரமும் இருந்து கொண்டிருக்கின்றது. தற்போதைய நிலையில் பார்த்தோம், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான அந்த முன்னிலை தேவையான அந்த இடங்களுக்கு மேலாகவே பெற்று அவர்கள் முன்னிலை வைத்து வருகிறார்கள். இன்னும் ஒரு 1 அல்லது 1.5 மணி நேரத்திற்குள்ளாக யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பது ஒரு மிக தெளிவாக தெரிய வரும். ஏனெனில் தற்போது இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பெரும்பாலான இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியை முன்னிலை வைத்திருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக யாதவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிக வாக்குகள் என்பது கிடைத்திருக்கிறதாக அந்த தற்போதைய அந்த நிலவரங்கள் என்பது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன.
ஏற்கனவே கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் பார்த்தோம் என்றாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியை அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்திருந்த நிலையில் அதை பிரதிபலிக்கும் விதமாகத்தான் தற்போது இந்த முடிவுகள் என்பது தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றன. பெரும்பாலான தொகுதிகளில் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது அறுதி பெரும்பான்மையை பெறுவதற்கு தேவையான அந்த முன்னிலை என்பதை பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்னும் 1 அல்லது 1.5 மணி நேரத்தில் பீகாரில் மீண்டும் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான அந்த ஒரு வாய்ப்பு என்பது தற்போது பிரகாசமாகிக் கொண்டே இருக்கின்றது. அந்த இடைவெளி என்பது அதிக அளவில் சென்று கொண்டிருப்பதன் காரணமாக மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சி அமைப்பதற்கான அந்த சூழல் என்பது உருவாகி இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவித்திருந்த நிலையில் அதையே வல்லுநர்களும் தற்போது உறுதிப்படுத்தி வருகின்றனர். மேலும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் மீண்டும் நிதிஷ்குமார் மீதான அந்த நம்பிக்கையை பீகார் மக்கள் இழக்கவில்லை என்பதன் அடிப்படையில் தான் அவருடைய அந்த ஐக்கிய ஜனதா தளம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு பல தொகுதிகளில், அதாவது 75க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை வைத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
தற்போதைய கள நிலவரங்களுக்கு நன்றி. பீகார் சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை காலை 9 மணி நிலவரப்படி இந்தியா கூட்டணி 60க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதேபோல NDA கூட்டணி கிட்டத்தட்ட 160க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகித்து வருகிறது. பீகார் சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் NDA கூட்டணி அதிகப்படியான இடங்களை கைப்பற்றி தற்போதைய நிலவரப்படி 162 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. அதேபோல JDU Nitish Kumar தலைவராக இருக்கும் ஐக்கிய ஜனதா தளம் கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. BJP 70க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதேபோல RJD Tejashwi யாதவை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டிருக்கும் இந்தியா கூட்டணியில் இருக்கும் ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளடக்கிய இந்தியா கூட்டணி 77 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதில் RJD 59 இடங்களிலும் காங்கிரஸ் 16 இடங்களிலும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது. இது தற்போதைய நிலவரப்படி BJP உள்ளடக்கிய NDA கூட்டணியே முன்னிலை வகிக்கிறது.
மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் 122 தொகுதிகளை பெற்றால் பெரும்பான்மை பலத்தோடு ஒரு கட்சியோ அல்லது கூட்டணி கட்சியோ ஆட்சி அமைக்க முடியும் என்ற சூழ்நிலையில் தற்போது NDA கூட்டணி 162க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. கிட்டத்தட்ட பெரும்பான்மைக்கு அதிகமான தொகுதிகளில் முன்னிலை வகிப்பதால் ஏறத்தாழ NDA கூட்டணியே மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கும் சூழலே தற்போது நிலவரப்படி நிலவுகிறது. இந்தியா கூட்டணியில் இருக்கும் RJD, Congress, CPI உள்ளிட்ட கட்சிகள் ஒன்றிணைந்து கிட்டத்தட்ட 77 இடங்களில் முன்னிலை வகிக்கும் நிலையில் NDA கூட்டணியில் இருக்கும் BJP, JDU, Lok Janshakti உள்ளிட்ட கட்சிகள் 162க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்கின்றனர். ஜன்சுராஜ் எனப்படும் JSP Prashanth கிஷோரின் கட்சி கிட்டத்தட்ட 3க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்கின்றன. மற்ற கட்சிகள் 2க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை வகிப்பதாக தற்போதைய நிலவரங்கள் வெளியாகியிருக்கின்றன. நிதிஷ்குமாரை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டிருக்கும் NDA கூட்டணி தற்போதைய நிலவரப்படி 162 தொகுதிகள் முன்னிலையில் உள்ளது. தேஜஸ்வி யாதவை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டிருக்கும் இந்தியா கூட்டணி 77 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி 2 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. மற்ற கட்சிகள் 2 தொகுதிகளை கைப்பற்றலாம் என்ற முன்னிலை நிலவரங்கள் நொடிக்கு நொடி வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இன்று காலை 8 மணிக்கு தொடங்கிய பீகார் சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையானது தற்போது வரை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. 8 மணி முதல் 8:30 மணி வரை தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. அதன் பிறகு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் காலை 9 மணி நிலவரப்படி NDA கூட்டணி 150க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிப்பதாக வெளியான நிலையில் தற்போதைய நிலவரப்படி 160க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் NDA கூட்டணி முன்னிலை வகிக்கிறது.
இந்தியா கூட்டணி 76 தொகுதிகளில் தற்போது வரை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது. ஜன்சுராஜ் எனப்படும் JSP Prashanth கிஷோரின் கட்சி 2 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. முதன்முறையாக பீகார் சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்கியிருக்கும் பிரசாந்த் கிஷோரின் JSP கட்சியானது தற்போது வரை 2 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. பீகார் தேர்தலில் வெற்றி பெற 122 தொகுதிகள் தேவைப்படும் நிலையில் NDA கூட்டணி அதற்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 160க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலையில் இருப்பதன் காரணமாக மீண்டும் நிதிஷ்குமாரே முதலமைச்சராகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கள சூழல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இருக்கிறார். சாமுவேல், விறுவிறுப்பாக பீகார் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
பத்மநாபன், பீகாரில் நடைபெற்று முடிந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை 10 மணி அளவில் துவங்கியது. குறிப்பாக பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் அது வாக்கு எண்ணும் பணிகளானது துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் பெரும்பான்மைக்கு 122 இடங்கள் வெற்றி பெற என்னும் நிலையில் காலை 10 மணி முதல் இந்த பாஜக ஐக்கிய ஜனதா தளம் அடங்கிய NDAக்கு 160 இடங்கள், அதே போல் ராஷ்டிர ஜனதா தளத்திற்கு அதாவது காங்கிரஸ் அடங்கிய மகா கூட்டணிக்கு 79 இடங்களும் தற்போது முன்னிலையானது வகித்து வருகிறது. குறிப்பாக இதுவரை இந்த தேர்தல் முடிவுகளானது காலை 10 மணி நிலவரப்படி NDAக்கு, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு 160 இடங்களும், அதே போல மகா கூட்டணிக்கு 79 இடங்களும், மற்றவைக்கு 4 இடங்களும் தற்போதைக்கு அதாவது முன்னிலை இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் இந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தல் கடந்த 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரு கட்டமாக நடத்தப்பட்டது. அந்த மாநிலத்தின் மொத்தம் 243 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் உள்ள முதற்கட்ட 6ஆம் தேதி 121 தொகுதிகளுக்கும் நடத்தப்பட்டது. இதில் அதாவது தேர்தலில் 65.8% வாக்குகள் பதிவாயிருந்தது. இரண்டாம் கட்டமாக நடத்தப்பட்ட அதாவது தேர்தலானது 11ஆம் தேதி நடைபெற்றது. இதில் 122 தொகுதிகளுக்கு நடத்தப்பட்டிருந்தது. இதில் மொத்தம் 67.13% வாக்குகள் பதிவாயின. ஒட்டுமொத்தமாக 66.91% வாக்குகள் பதிவாயிருந்த நிலையில் அதற்கான வாக்கு எண்ணிக்கையான இன்று காலை துவங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்போது 10 மணி நிலவரப்படி 160 இடங்களில் பாரதிய ஜனதா தலைமையிலான NDA கூட்டணி 160 இடங்களும், அதே போல காங்கிரஸ் அடங்கிய மகா கூட்டணி 79 இடங்களிலும் தற்போது முன்னிலை வகித்து வருகிறது. இதே போல மற்ற கட்சிகளான 4 இடங்களில் தற்போது முன்னணி வகித்து வருகிறது. குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் அவர்களின் அதாவது அவரது கட்சியும் தற்போது 2 இடங்களில் முன்னணியில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்,
சாமுவேல் எபினேசர், நீங்கள் குறிப்பிட்டது போல முதல் முறையாக பீகார் சட்டமன்ற தேர்தலில் களம் காணும் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சியின் முன்னிலை நிலவரம் எந்த அளவுக்கு இருக்கிறது? அவர்கள் முன்னிலை பெறும் நிலையில் எந்த கூட்டணியோடு சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக தற்போது எண்ணப்பட்டு வரக்கூடிய இந்த வாக்கு எண்ணிக்கை நிலவரப்படி ஜன்சுராஜ் கட்சி முதல் முறையாக சட்டப்பேரவை தேர்தலில் களம் காணுகிறது. இதுவரை வியூக வகுப்பாளராக இருந்த பிரசாந்த் கிஷோர் முதல் முறையாக தனது கட்சியை துவங்கி முதல் தேர்தலை சந்தித்து வருகிறார். தற்போது இந்த தேர்தலின் எந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு ஆனது பெற்றிருப்பதாகவும், அதே போல அவர் இந்த சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான வாக்குகளையும் பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு வியூகங்களானது அமைக்கப்பட்டு அதற்கான பிரச்சாரங்களும் முன்வைக்கப்பட்டு நடைபெற்று வந்தது. இந்த பீகார் அதாவது சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இருக்கக்கூடிய 160 இடங்களில் தற்போது பாஜக முன்னிலை வகித்து வருகிறது. அதே போல காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி 79 இடங்களில் முன்னணி வகித்து வரக்கூடிய நிலையில் தற்போது 10 மணி நிலவரப்படி தற்போதைக்கு அதாவது ஜன்சுராஜ் கட்சி ஆனது 2 இடங்கள் மட்டுமே தற்போதைக்கு முன்னிலையானது வகித்து வருகிறது. மீதமுள்ள அதாவது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுடைய வாரியாக இந்த எண்ணப்படும் போதுதான் எத்தனை வாக்குகள் வந்து வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுகிறார், முதல்ல எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜன்சுராஜ் அதாவது கட்சி சார்பாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்ற இந்த விடைக்கு பிற்பாடு தான் அவர்கள் எந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என ஒரு தெளிவான ஒரு முடிவானது வெளியாகப்படும். என தற்போது தனித்து நின்று கொண்டு தனித்து தேர்தலை கண்டிருக்கக்கூடிய ஜன்சுராஜ் கட்சி தற்போது அவர்களது எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாருடைய நிலவரத்தை வைத்து பிற்பாடுதான் அவர் யாருக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்ற ஒரு தெளிவான ஒரு விவரமானது வெளியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
முழுமையான தற்போதைய நிலவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர். பீகார் வாக்கு எண்ணிக்கை தொடர்பான கள நிலவரங்களை காண தொடர்ந்து News7 தமிழோடு இணைந்திருங்கள். தற்போது விளம்பர இடைவேளை.